வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டா காலையில வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல யார் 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 யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் அநியாயமா வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும்னா எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் நம்ம வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டி ஏரியால நடந்துச்சு. So open nomination, eye to eyes nomination, டேரக்டா கண்ணை பார்த்து பேசுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாமினேஷன் தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அருண் வராரு. அருண் வந்து அவருடைய அவருடைய இந்த கிச்சன் இதுல வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு இல்ல, பிரெட் பிரச்சனை. ஸோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட பெருசா வந்து குறை சொல்லி குறை சொல்லி பெருசா ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி நாமினேட் பண்ணியிருக்காரு. இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா முத்துவை நாமினேட் பண்ணியிருக்காரு. முத்து எல்லாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி மொதல் வாரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா போயிருக்காரு. முத்துவை நாமினேட் பண்ணி சொல்லியிருக்காரு. முதல் வாரத்துல எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு முத்து, எல்லாரும் மண்டையை கழுவிட்டு இருக்காருன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அருண் பிரசாத் இப்போ வந்து சொல்லியிருக்காரு. இரண்டாவது அன்ஷிதா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. கூடவே ரயான் ரயானை வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. நீ நீயா விளையாடல, ஜாக்கோட கண்ட்ரோல்ல நீ விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ I will accept, இது வந்து கரெக்டான பாயிண்ட். தேர்டா வந்து பாத்தீங்கன்னா முத்து முத்து வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனியை வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. நீங்க நிறைய இடங்கள்ல பயப்படுறீங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. அதே மாதிரி ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா ரயானை வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. முத்து வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி ரயானை வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து ஆனந்தி நீங்க மண்டையை கழுவுறீங்க எல்லாரையும் அப்படின்னு நாமினேட் பண்ணியிருக்காங்க. பவித்ரா ஜனனி ஆட்டிடியூடு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட் என்னங்கிறது நமக்கு வந்து தெரியும். பட் சௌந்தர்யா வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது தான் நமக்கு சிரிப்பா வருது. குபீர்னு சிரிச்சுட்டேன் நானு. அடுத்து அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா தீபக் வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. மஞ்சரியை நாமினேட் பண்ணியிருக்காங்க. சின்ன விஷயத்த பெருசாக்குறீங்க, இந்த இந்த ஒரே பாயிண்ட் தான் மஞ்சரி ஃபுல்லாமே வந்துச்சு. ஸோ தீபக் வந்து மஞ்சரி ஒன்று நாமினேட் பண்ணிருக்காரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா சைல்டிஷா பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. மஞ்சரியை பிரச்சனையே பெருசாக்குறாங்க. அடுத்து ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி, மஞ்சரி ஆனந்தி ரெண்டு பேரையும் பண்ணியிருக்காரு. சத்யா சத்யா வந்து ரஞ்சித்தை கூப்பிட்டு நாமினேட் பண்றாரு. என்ன சொல்லி நாமினேட் பண்றாருன்னா, நீங்க வந்து பூசி மொழுகுறீங்க, நெத்த மாதிரி இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா உள்ள ஓடி போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு வந்து நெத்தன் பேர் வச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து மஞ்சரி வந்து ஒரு பிரச்சனையை வந்து பெருசா ப்ரெஷர் குக்கர் மாதிரி பெருசாக்கி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு ப்ரெஷர் குக்கர் இந்த மாதிரி பேர் வச்சிருக்காரு. நான் ஒன்னே ஒண்ணுதான் சேர்க்கிறேன், சத்யா நீங்க என்ன பண்றீங்க வீட்டுக்குள்ள? நீங்க இந்த பேர் வைக்கிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அந்த பேர் வைக்கிற அளவுக்கு கூட நீங்க ஒண்ணும் பண்ணலையே. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பேர் தான் வச்சு வச்சிருக்காங்க மிச்சர்னு சொல்லிட்டு நீங்க என்னத்தை கிழிக்கிறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. சரிங்களா? சீரியஸா சத்யா அந்த பேர் வைக்கிறதுக்குலாம் அருகதே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட். அடுத்து மஞ்சரி மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா சத்யா வந்து அப்படியே கூப்பிட்டு நிக்க வச்சுட்டாங்க, அப்படியே நிக்க வச்சுட்டாங்க, நில்லுங்க சத்யா அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒப்பீனியனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஜாலியா போயிடலாம்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து சத்யா சொல்லிட்டு போறாரு, அதான் என் கேம் பிளே, அப்படிலாம் ஒண்ணு நீங்க வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு சத்யா பார்க்கும்போது. சோ மஞ்சரி சத்யா அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காங்க. விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து கேம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆனந்தியையும் அதே ரீசன்ல வந்து நாமினேட் பண்ணிருக்காப்புல விஜே விஷால். விஜே விஷால் வந்து முத்துக்குமரனையும் ஆனந்தியையும் கேம் டவுன் சொல்லி நாமினேட் பண்ணிருக்காப்ல. ஆனந்தி வந்து ரஞ்சித் இவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான பாயிண்ட் நல்லா அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாமினேஷன்லயுமே ரஞ்சித் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அதாவது கன்வென்ஷன் ரூம் நாமினேஷன்ல ஒரு மாதிரி பேசுவாரு. ஓப்பன் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா யார் தன்னை நாமினேட் பண்ணாங்களோ அவங்கள ரிவெஞ்ச் அவங்கள வந்து நாமினேட் பண்ணிடுவாரு. அது நாமினேஷன் கிடையாது, ஏதாவது மீட்டிங்ல எதுவும் சொல்ல சொன்னா கூட ஆக்டிவிட்டியில கூட அந்த மாதிரி தான் பண்ணுவார். ஸோ அதை கரெக்டா நாமினேட் பண்ணிருக்காங்க. ரஞ்சித் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜாக்லின் எல்லாரையும் தெரியும் தெரியும் சொல்லிட்டு நீங்க ஒரு கருத்து வைக்கிறீங்க, ஸோ அதை பத்தி பேசாதீங்க, அது மாதிரி பண்ணாதீங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் ஜாக்லின் ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காங்க. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ராணவையும் தர்சிகாவையும் நாமினேட் பண்ணிருக்காங்க. தர்சிகா வந்து டபுள் ஸ்டாண்டர்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராணவ வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் திங்க் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தர்சிகா, இது வந்து இது வந்து கார்னரிங் தான், ராணவ வந்து டார்கெட் பண்ணி தான் ஜாக்லின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் இண்டிவிஜுவல் கேம் இல்ல அப்படிங்கிற மாதிரி, முத்துக்குமரனையும் இண்டிவிஜுவல் கேம் இப்ப பார்க்க முடியல, அதாவது ஒன்னா விளையாடும் போது இண்டிவிஜுவலா விளையாண்டீங்க, பட் இப்போ வந்து இண்டிவிஜுவல் கேம் விளையாட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா அண்டு முத்துக்குமரன். சௌந்தர்யா பவித்ரா ஜனனி சொல்லியிருக்காங்கன்னா சௌந்தர்யா வந்து ஃபன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்க, பட் அது எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் சண்டை நடக்கிற இடத்துல நீங்க தான் காரணமா இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு சண்டை இருக்குன்னா அதை போய் நீங்க தான் பெருசாக்கி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா ஜனனி முத்துக்குமரன் சொல்லியிருக்காங்க. ரயான் ரயான் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி இண்டிவிஜுவல் கேம் பிளே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரயான் வந்து ராணுவம் சொல்லியிருக்காப்ல, அது ரிவெஞ்ச் தான் சரிங்களா. ரிவெஞ்சுன்னு சொல்ல முடியாது, இது கார்னர் அந்த அந்த சண்டை இருக்குல்ல பொம்மை டாஸ்க் சண்டை. ஸோ அந்த ஒரு கார்னரிங்ல ரயான் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி ராணுவ ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணிருக்காப்ல. ராணுவ வந்து பாத்தீங்கன்னா ரயானு, இதுவும் ரிவெஞ்ச் தான். ராணுவ பண்ணவே ஒரு ரிவெஞ்ச் தான் வச்சுக்கணும். கூட வந்து பாத்தீங்கன்னா மஞ்சேரி அதே பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சாச்சமா தேவி, சத்யா ஸ்ட்ராங்கான பிளேயரா இல்ல அப்படின்னு சொல்லி ஊட்டி ஊட்டி வளர்த்த கிளி நெஞ்சில பாஞ்சதுடா கதையா தூக்கி தூக்கி வச்சு தாளாட்டினீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடைசியில சத்யாவுக்கு ஒரு ஓட்டு தான் விழுந்திருக்கு, ரெண்டாவது ஓட்டை குத்தி விடுன்னு சொல்லி குத்தி இழுத்துட்டு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லும் சாச்சனா. ஸோ சாச்சனா சத்யா அண்டு தர்சிகா ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ஒரு ஒரு ஓட்டுல தான் இருந்தாங்க. ஸோ நாமினேஷன்ல வந்திருக்க முடியாது. கரெக்டா பிளான் பண்ணி சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வந்து நாமினேஷன்ல உள்ள போட்டாங்க அப்படிதான் ரெண்டு ரெண்டு ஓட்டுகள்ல. கடைசியா ஜெஃப்ரி ஜெஃப்ரி பண்ண விஷயம் தான் லைட்டா வன்மத்தை கக்கன மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நிறைய பேர் வன்மத்தை கக்கியிருக்காங்க. ஸோ ஜெஃப்ரி பண்ணதுல என்ன வன்மம் அப்படின்னா ஆஹ் சாச்சனா வந்து ஃபர்ஸ்ட் நாமினேட் பண்ணியிருக்காரு. ஸோ சாச்சனா ஒரு ஓட்டு தான், தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி அந்த ஒரு ஓட்டுல இருந்த சாச்சனா கடைசியில ஜெஃப்ரி போய் இழுத்துட்டு வந்துட்டாப்ல, நீ வாமா எங்கம்மா தனியா இருக்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஓட்டை போட்டு குத்தி கூட்டு வந்துட்டாப்ல. கடைசியா ராணுவுக்கு சொன்ன ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே இதே சொல்றாரு, நீங்க கேமே இல்ல, உங்க கேமே இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஓகே. பட் நீங்க பார்த்த பார்வை இருக்கு பாத்தியா, அந்த ராணுவ பார்த்த ஒரு பார்வை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வன்மத்தின் உச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நீ பண்ணது தப்புன்னு நேத்து சொல்லிட்டாரு அவர் விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, பட் நீங்க போய் சாரி கேட்கல, இன்னும் அதுக்கான ஒரு சாரி கேட்கல. பட் இங்க வந்து நின்றுட்டு நீங்க பண்ணது இது அது இல்ல இது இல்ல அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து குத்துறதை பத்தின இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இவ்வளவுதான் வந்து ராணுவ குத்தணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா வேற யாராவது கூட்டு இழுத்துட்டு வந்திருக்கலாம். பட் ராணுவ மேல எப்படி வன்மத்தை கக்குற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஸோ இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல உங்களோட ஒப்பீனியன் என்ன, நான் சொன்ன இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.